அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. மகா சிவராத்திரி 15-2-2026 மாசி மாதம் 3ஆம் நாள். என்னுடைய குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியர் அவருடைய குருநாள். அவருடைய பொற்பாதம் பணிந்து அவரை வணங்குகிறேன். அவர் சிவபெருமானோடு ஒன்றிணைந்த நாள் இந்த மகா சிவராத்திரி. என்னுடைய குருநாதர் ஜீவசமாதி அடைந்த நாள். இந்த நாளை மறக்கவே முடியாது. இந்த நாளில் 15ஆம் தேதி நான் மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு வர்றேன். அங்கே ஆதி குருநாதர் தம்புரான் சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதியில் அவருக்கு மாலை அணிவிக்கிறோம். எல்லாரும் வந்திருக்கேன். மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோவிலில் நாம் அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். மாலை 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள நான் மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு வந்துடுவேன். அதே போல அங்கேயே மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலையும் வழிபாடு செய்கிறோம். ஏன்னா மாலை நம்ம சின்னநம்பெரியனம் கோயிலில் விசேஷம் இருக்கு. அன்னமார் கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளக்கரணிலிருந்து அப்படியே நாள் ரோடு வழியாக குள்ளமுடையானூர் குள்ளமுடையானூர்ல இருந்து சாவடியூர் வழியாக கந்தனூர் வரைக்கும் நம்முடைய சுவாமி பொன்னர் சங்கர், அவருடைய தந்தையார் குண்டுடையா கவுண்டர், தாமரை நாச்சியார், நம்முடைய அருக்காணி தங்கம் இவர்களுடைய ஊர்வலமெல்லாம் இருக்கிறது. நான் பிறக்க வேண்டும் என்பதற்காக என் தந்தையார் வேண்டி செய்த குண்டுடையா கவுண்டர் அன்றைக்கு ஊர்வலமாக வருகிறார். நான் அவரை சுமந்து வந்து வண்டியில் வைத்து அவரோடு ஊர்வலமாக வர காத்திருக்கிறேன். அனைவரும் வாருங்கள். எங்களுடைய வண்டிக்கார சிங்கார மாமா அவர்களுடைய தலைமையில் நம்ம ஊர் கவுண்டர் ராஜசேகர் அவருடைய முன்னிலையில் சிறப்பாக இந்த விழா நடைபெற இருக்கிறது. நான் இந்த விழா முழுவதும் அங்கே தான் இருப்பேன். இரவு வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். எல்லாரும் சின்னநம்பெரியனம் கோயிலுக்கு வந்துருங்க. கேட்டாலே சொல்லுவாங்க, நாள் ரோட்ல இருந்து பொட்டனேரி நாள் ரோடு, அங்கிருந்து உள்ள 2 கிலோமீட்டர்ல சின்னநம்பெரியனம் கோவில். மாலை ஆரம்பித்து இரவு வரைக்கும் மகா சிவராத்திரி விழா நடைபெறும். அனைவரும் வந்து விடுங்கள். நாம் ஒன்றாக சந்திப்போம், நன்றாக சந்திப்போம் குளமுடையானூர்ல. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாசி மாதம் 3ஆம் நாள் மாலை 5:50 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. இரவு 8:36 வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். அதிகாலை 4:08 வரைக்கும் சித்தி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வேதிபாதம். யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை 5:56 வரைக்கும் கரசை, அதன் பின்பு மாலை 5:50 வரைக்கும் வனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. கலிலியோ பிறந்த தினம். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். மிதுனத்துல குரு, சிம்மத்துல கேது, செவ்வாய் சந்திரன் 2 பேரும் மகரத்துல, சூரியன் சுக்கிரன் புதன் ராகு எல்லோரும் கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். 10ஆம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.